Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
படத்தில் அதை அந்த ஸ்கில் செட்டை அந்த இதை யூஸ் பண்ண முடியுங்கிறது ரொம்ப சந்தோஷம். கிரிக்கெட் Cinema ரெண்டு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணும்போது சந்தோஷம் தான்.
சார், அரசியல்வாதிகள் அந்த படம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. உங்களோட கருத்து என்ன?
இது எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். அரசியல்வாதிகள் எல்லாருக்குமான படம் தான் இது. இது வந்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இருக்கணுங்கிற கருத்தை பேசுகிற படம் தான். ஸோ எல்லாருமே பார்க்கணும்.
ஆல்ரெடி இந்த ரயில் அந்த மூவி பாட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் காலோட்டோன்லேயே இருக்கு. படத்துல ரியாலிட்டியா பார்க்கும்போது ரசிகர்கள் எவ்வளோ ஃபீல் பண்ணாங்க, நீங்க அதை பார்த்தீங்களா?
எல்லாரும் கத்துனாங்க, செலிப்ரேட் பண்ணாங்க, வீடியோ எடுத்தாங்க. அதை நாங்கள் செலிப்ரேஷனை நாங்கள் பார்க்க முடிஞ்சுது. நான் அவங்ககிட்ட அதான் சொன்னேன், மாஸ் மூமெண்ட்ஸ் கை தட்டுறது வந்து ரொமான்ஸுக்கு இப்போ தான் கைத்தட்டி நான் பார்க்கறேன். சந்தோஷமா இருந்தது.
ரியல் பேர் நீங்க ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது எப்படி இருந்தது உங்களுக்கு ஃபீல்?
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நீ பேசிக்கு, நான் அதே தான் சொல்லிட்டேன்.
நல்லா தான் இருந்தது, சந்தோஷமா இருந்தது. ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது. ஆனா நிறைய விஷயங்கள் நான் நிஜ வாழ்க்கையில அவர்கிட்ட பேசுறது பண்றது அதே ஆனந்தி ரஞ்சித் கிட்ட பேசுற மாதிரி இருந்தது. ஸோ எனக்கு ரொம்ப இமோஷனலா இருந்தது.
எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்கு?
பயங்கரமா இருந்துச்சு. ஒவ்வொரு சீன்ஸுக்குமே என்ன சொல்றது, ஃபிலிம்ல அவ்வளோ எமோஷன்ஸ் இருக்கு. ஒவ்வொரு எமோஷனுமே ஒரு ஒருத்தரோட கனெக்ட் ஆகும். ஸோ கிளாப் சவுண்ட் இருந்துட்டே இருந்துச்சு. அது ஒரு மாதிரி ஓவர்வெல்மிங்காக ஃபீல் ஆச்சு. நல்லா இருந்தது.
ஓகே, உழைப்பு படத்துல எந்த அளவுக்கு தெரிஞ்சிச்சு?
பயங்கரமா ஒர்க் பண்ணியிருக்காங்க. என்னோட போர்ஷன்ஸ் சின்னது தான், பட் அது ஒர்க்காக இருக்கிறது எனக்கு பயங்கர ஹாப்பி. பட் அதை தாண்டி மற்ற ஆக்டர்ஸ் எல்லாருமே அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காங்க. அது படத்துல தெரியுது. உங்களுக்கு கனெக்ட் ஆகும்போது அது கனெக்ட் ஆகும். ஸோ
Bluestar ஓட வெற்றி எந்த அளவுக்கு அந்த ஃபர்ஸ்ட் ஷோலே பார்த்தீங்க?
அதான் ஒவ்வொரு சீன்ஸுமே கிளாப்ஸ் இருந்துட்டே இருந்துச்சு. சரி, ஃபிலிம்ல வந்து ஒரு மிக்சட் எமோஷன்ஸ் எல்லாமே இருக்கு. லவ் இருக்கு, காமெடி இருக்கு, காமெடியே இல்லை லவ்வே காமெடியா இருக்கு, எல்லா எமோஷன்ஸுமே இருக்கு. அது ஒவ்வொருத்தரோட கனெக்ட் ஆகும். அப்படி கனெக்ட் ஆகும்போது கிளாப் சவுண்ட்ஸ் இருந்துட்டே இருந்துச்சு. அது பயங்கரமா ஹாப்பியா ஃபீல் ஆச்சு. ஒர்க் ஆயிருக்கு லைக் அந்த மாதிரி.
Thank you.
ஒரு பாசிட்டிவ் தாட் கொடுக்குற படம். தென் எல்லாரும் ஒன்று சிட்டி எடுப்பாங்க, இல்லை வில்லேஜ் எடுப்பாங்க. இது ஒரு மீடியம் டவுன், ஸ்மால் சிட்டி, அதை பற்றி ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கை நிச்சயமாக எல்லாத்துக்கும்.
இல்ல, அரசியல்வாதிகள் எல்லாருமே கண்டிப்பா அந்த படம் பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரசிகர்கள் எல்லாருமே உண்மையிலே அந்த அளவுக்கு ஃபீல் கொடுத்துருக்காங்க சார். எல்லாரும் பார்க்கணுமா?
இல்லை, அரசியல் அதெல்லாம் நம்ம அப்பாற்பட்டு. ஏன்னா படமாக பார்த்தோம்னா இது ரொம்ப பிரமாதமான படம். நிச்சயமாக எல்லா யங்ஸ்டர்ஸும் எல்லாரும் பார்த்துட்டு ஒரு ஸ்போர்ட்ஸில் என்ன முக்கியமாக இருக்கணும், அதில் பொறாமை இருக்கக்கூடாது, ஏற்ற தாழ்வு இருக்கக்கூடாது. தென் வேற எந்த ஒரு மதம் ஜாதி எதுவும் இருக்கக்கூடாது. அது வெறும் ஸ்போர்ட்ஸாக பார்க்கணும். ஏன்னா எப்பவுமே ஜெயிச்சுட்டு இருக்க முடியாது. சில டைம் தோப்போம், சில டைம் ஜெயிப்போம். எதுவாக இருந்தாலும் போராடி மேலே வரணும். அதுதான் இந்த படத்தோட நோக்கம்.
சார், அசோக் சாரும் Keerthy மேமும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அது எப்படி இருக்கு பார்க்கும்போது?
அது நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ரொம்ப ஆர்கானிக்காக இருக்குது, ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. ஏன்னா நமக்கு தெரியல, ஏன்னா பழகி இருக்கோம் அதிகமாக. ஆடியன்ஸுக்கு நிச்சயமாக அது ரொம்ப பிடிக்கும். ரெகுலராக ஒரு Cinema வில் ஒரு ஃபினிஷிங் இப்படி தான் இருக்கும் அப்படி எல்லாம் இல்லாமல் கதைக்கு என்ன தேவையோ அது பிரமாதமாக பண்ணியிருக்காங்க.
அதனால எங்களுக்கு ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். இது எங்களோட ஃபஸ்ட்டு ஃபிலிமுங்கிறத விட எப்படி சொல்கிறது, லெமன் லீஃபுக்கு வந்து இது ஒரு குட் ஸ்டார்ட்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஜெயண்ணாவோட எஃபெக்ட் வந்து இதில் இருக்குது. நீங்களும் அந்த ஃபிலிமை பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். படமாக பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது, எனக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னா, டேலண்ட்டு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எங்கே இருந்தாலும் எல்லாருக்கும் கிடைக்கணும். அது வந்து இவங்களுக்கு கிடைக்கணும் அவங்களுக்கு கிடைக்கணுங்கிறதெல்லாம் இல்லை, எல்லாருக்குமே அந்த டேலண்ட் போய் சேரணும். இது வந்து எங்கேயாவது யாராவது ஒருத்தரை ஒரு ரெண்டு பேரை சேர்த்து வந்துச்சு அப்படின்னா அதை விட ஒரு ஹாப்பி எங்களுக்கும் வேற எதுவும் இல்லை.
க்ரூவோட பார்த்திருப்பீங்க, அந்த ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது உள்ள?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ரொம்ப சந்தோஷமா, எமோஷனலாக. இது எப்படி சொல்றதுனே புரியல. அண்ணங்கெல்லாம் சொல்கிறாங்க, எனக்கு அவங்க சொல்கிறது தான் எனக்கு நல்லா இருக்குங்க. அந்த ஒரு வார்த்தைக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், இது கரெக்டாக மக்களாண்ட போய் சேரணுன்றது தான் அதோட. மற்றபடி என்ன சொல்றதுன்னு தெரியல.
நீங்க ஒரு ஹை பாயிண்ட்ஸ்ல இதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணுவாங்க ஆடியன்ஸ் அப்படின்னு நினைச்சிருந்திருப்பீங்களா? அந்த பாயிண்ட்ஸ்ல ரியாக்ட் பண்ணாங்களா? எப்படி இருந்தது?
அதுக்கு எல்லாத்துக்குமே பண்ணாங்க. அது எல்லாத்துக்குமே இருந்துச்சான்னு நினைக்கிறேன். நான் யோசிச்சதை விட ஒரு 2-3 இடத்துல அவங்க பண்ணாங்க. அதுதான் எனக்கு இன்னும் பயங்கர சர்ப்ரைஸாக இருந்துச்சு. இந்த அம்மாவை ரசிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல. நான் யோசிச்சது மேக்ஸிமம் நடந்துச்சுன்னு தான் நினைக்கிறேன். புல்லட் பாபெல்லாம் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினச்சி அது எல்லாருக்குமே பிடிச்சிச்சு. சாம், ரஞ்சித், ராஜேஷ், இந்த மாதிரி எல்லாமே.
படம் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் வந்தது? யார் என்ன சொல்லியிருக்காங்க?
இன்னும் அது எதுவும் கமெண்ட்லாம் நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். நான் வந்து அவங்களுக்கு சொல்லிடுறேன் கண்டிப்பாக.
பா ரஞ்சித் சார் தான் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு. சோ அவர் படத்தை பார்த்துட்டு அவரோட ரெஸ்பான்ஸ் என்னவா இருந்தது? அவர் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு?
கணேசமூர்த்தி சார், சௌந்தர்யா மேம், அவங்க லெமன்லி ப்ரொடக்ஷன், அவங்க ப்ரொடக்ஷன், ரஞ்சித் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. ரஞ்சித் தான் என்னோட ஃபஸ்ட்டு, நான் வந்து அவரோட மாஸ்டர். அதனால தான் முதல்ல நான் கேட்டேன். நேற்று நைட்டு நாங்கள் பார்த்தோம் ஒரு டெஸ்டிங்கு. அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னார். அந்த அதில் நிறைய விஷயம் இருக்கும். எனக்கு ரொம்ப அவர் பிடிச்சிச்சுன்னு சொன்னார். அவர் தான் முதல் எனக்கு பாராட்டை வந்து ஷேர் பண்ணார். அதனால் எனக்கு பயங்கரமாக சந்தோஷமாக தான் இருக்கு.
ரெண்டு ஹீரோ வந்து வச்சு பண்ணிருக்கீங்க, ரெண்டு பேரும் ஹீரோ வச்சு பண்ணிருக்கீங்க.
அது சேலஞ்செல்லாம் இல்லைங்க, நான் லைஃப்பில் பார்த்தது ஒரு கதையாக மாற்றணும்னு ட்ரை பண்ணது தான். சேலஞ்சு எல்லாம் ஒன்றும் கிடையாது, அது ஒர்க் பண்ணுறது தானே. சேலஞ்சு தான், எல்லாமே சேலஞ்சு தான். Okay, thank you, thank you.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.